ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு ட்ரீம் வேல்ட் சேனல் இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேல்ட் சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே கரெக்டாக சொல்லணும்னா ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு மாடர்ன் டூ பிஹெச்கே ஹவுஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ எங்கே அமைஞ்சிருக்கு இந்த வீட்டை பற்றினா ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அது மறக்காமல் பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நான் அடுத்தடுத்து லோபத்தூரில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க இப்போ நம்ம சோக்குல போகலாம் இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ரயில்வே ஜங்ஷனில் இருந்து மாலைப்பட்டி போகிற லைனில் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு ஆயிரத்தி இரநூறு ஒரு வீடு வாங்குறதே ஒரு நாற்பது லட்சம் ரூபா கோட் பண்ணுறாங்க அப்படி இருக்கிறப்ப நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி அப் ஏரியாவில் ஒரு ஆயிரத்தி நானூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு மாடர்ன் டூ பிஹெச்கே ஹவுஸை பற்றி தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க முடியும் இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஜங்ஷனில் இருந்து மாலைப்பட்டிக்கு போகிற பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் கூட இருக்காது அந்த டிஸ்டன்ஸில் நம்ம இந்த வீட்டை வந்து நம்ம ரீச் பண்ணிட முடியும் அந்த அளவுக்கு நியர்பையாக அமைஞ்ச ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை தான் இப்போ நீங்கள் இந்த வீட்டை பார்த்துக்கிட்டீங்க இந்த வீடு சவுத் ஃபேஸிங்கை பார்த்து முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க வீட்டோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மிங்க நாற்பத்தாறு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க நெகோஷியபிள் தான் ஃபிக்ஸடு வந்து கிடையாது இந்த வீட்டோட அடிஷ்னல் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பெட்ரூம் மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து கார்டனிங் ஏரியாவோட ரெயின் வாட்டர் டைரெக்டாக உள்ளே வர மாதிரி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க வீட்டுக்குள்ளே போய் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் மொத்தம் வந்து ரெண்டு வீடுமே சேல்ஸுக்கு தாங்க இந்த ரெண்டு வீடும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முழுக்க முழுக்க தெற்கு பார்த்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ல டிசைனிங் இருக்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கு வந்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முப்பது அடி ரோடு ஃபேஸிங் தாராளமாக கிடைக்கிதுங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க் எல்லாமே ஏ டு ஜெட் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துறாங்க நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு வந்து செப்டிக் டேங்க் வந்து கிடச்சிருது அதே போல் வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் நமக்கு உள்ளே போகிறதுக்கு தகுந்த மீனிக்க ஒரு மலைநீர் சேரிப்பு தொட்டி மாதிரி அமைச்சு கிட்டத்தட்ட வந்து ஆறு அடிக்கு வந்து தொட்டி மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க உள்ள ஜல்லியுமே ஃபிட் பண்ணி வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹை கேஜில் மெட்டல் கேட் வந்து ரெண்டு கேட்டு வந்து நமக்கு கொடுத்துருவோம் பண்ணுவாங்க ரெண்டு கேட் மூலியமாகவும் ஆக்சஸ் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போக முடியும் கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருந்தேங்க ரெண்டு கார் வந்து நம்ம பாட்டிக்க முடியும் அந்தளவுக்கு வந்து நமக்கு ஸ்பேஸ் வந்து நமக்கு தாராளமாக கொடுத்துருக்காங்க அதே போல் மாடிக்கு போகிறதுக்கான அவுட்ரு டயர் கேஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே அவுட்ரு டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க மாடிக்கு போகிறதுக்கான அவுட்ரு டயர் கேஸ்ட்டுக்கு பக்கத்தில் நமக்கு இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மின்னிக்க இபி ப்ரொவேஷனோட பைப்லைன் கனெக்ஷனோட சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க அது கீழே கம்ப்ரஸர் மோட்டரும் நம்ம ஃபிட் பண்ணிக்க முடியும் அந்த ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க அதே போல் வெண்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸும் இபி மீட்டர் பாக்ஸ் வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க வெளியில் வந்து கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இதில் வந்து போர்வெல்லும் சம்பும் இருக்குது போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றம்பது அடியும் சம்பு வந்து ஆறாயிரம் எப்போ கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை தான் மெயின் ராஜநிலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து சேஃப்டி பர்பஸுக்கு கேட்டு கொடுத்துருக்காங்க அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கை யூஸ் பண்ணி நமக்கு வீட்டோட ராஜநிலை வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் டோரை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம எந்திரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால் இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு அதே போல் வெண்டிலேஷனுக்கு தகுந்த நிற்க ஸ்பேசியஸான விண்டோஸும் அதே போல் நான் கார்டனிங் ஏரியான்னு ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்திங்களா அந்த கார்டனிங் ஏரியாவும் வீட்டில் வந்து டிவி வைக்கிறதுக்கு தகுந்த நிற்க நமக்கு கபோர்டோருக்குள்ளேயே வந்து நமக்கு ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு அறுபது இன்ச்சு டிவி வந்து நம்ம வச்சுக்க முடியும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அபோர்டு ஒர்க் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க இல்லை அளவுக்கு நல்லா ஸ்பெசிலிட்டியோட நல்லா ஸ்பேசியஸாக எல்லாமே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை டூங்கிற க்ளாஸ்ட்டு ஃபினிஷ்டு வெர்டிகல் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி செம்மையாகவே பிளான் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம் அடுத்து தான் நீங்கள் பார்த்துட்ருக்குது மாடர்ன் கார்டனிங் ஏரியா அண்டு வந்து கிச்சன் வித் டைனிங் ஹால் ஏரியா இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா வீட்டோட ஈஸ்ட்டு அண்டு சவுத்து கார்னரில் அமைஞ்சிருக்கு கிச்சன் அண்டு டைனிங் ஹால் ஏரியாவோடய சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே மாடனாக வந்து நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அட்டாச்சுடு பண்ணி நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க அதே போல் கிச்சன் ஏரியாவோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே லைட் ஃபிட்டிங்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கில் ரெடி பண்ண ஒரு தரமான ஒரு லைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அதே போல் இந்த கிச்சனுக்கு தேவையான எக்ஸாக்டாக ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும் ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும் இல்லை ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும் அதே போல் தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட செல்ஃப்ஸும் நமக்கு அமைச்சு கொடுத்து செம்மையாகவே பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம் அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட டைனிங் ஹால் ஏரியா தான் இந்த டைனிங் ஹால் ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஸ்பேசியஸாக பண்ணியிருக்காங்க அதே போல் நமக்கு இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய வாஸ்பேஸ்னுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கில் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அடுத்ததாக நம்ம இதை பார்த்துருக்கோம் இந்த வீட்டோட கார்டனிங் ஏரியா தான் இந்த கார்டனிங் ஏரியாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெயின் வாட்டரு டைரெக்டாக வந்து இந்த கார்டனிங் ஏரியாக்குள்ளே அந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் விட்டு இதில் வர்ற தண்ணி வெளியில் போகிறதுக்கு தகுந்த மின்னிக்க அவுட்லெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு டார்க் கலர் காம்பினேஷனில் செம்மையாகவே பிளான் பண்ணி கேட்டிருக்காங்க அதே போல் உள்ளேருந்து பார்க்குறதுக்கு தகுந்த மீனிக்க நல்ல ஸ்பேசியஸான ரெண்டு கிளாஸை வச்சு நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குன்னே சொல்லலாங்க இந்த கார்டனிங் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு தேவையோ உள்ள வந்து நம்ம பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து செஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க பூச்செடியாக இருக்கட்டும் இல்லை வேறு எதாவது வைக்கனாலும் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூம் தான் இந்த ரெண்டு பெட்ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஹால்லருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான் இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் டோருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ஒரு டிசைனிங் ஒர்க்கோடு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரெடிமேட் டோர் தான் நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க டோரை ஓப்பன் பண்ணி நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஜன்னலுக்கு பயன்படுத்தக்கூடிய கம்பி கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டிசைனிங் ஒர்க்கில் செஞ்ச எம்எஸ் கம்பி தான் நமக்கு பயன்படுத்தி

ஒரு லைட் அண்டு டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி செம்மையாகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க அதே போல் இந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் தேவையான அளவுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க செல்ஃப்ஸோட வெளியில் வந்து பிவிசி டோர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க இன்கேஸ் வந்து உங்களுக்கு ரெடிமேட் டோர் வந்து நம்ம போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கனாலும் கூட அது வந்து உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் வந்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க ஏன்னா அதுக்காகிற காஸ்ட்டு மட்டும்தான் மிச்சபடி வந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பண்ணிடுவாங்க அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான் இந்த செகண்ட் பெட்ரூம்லையும் ஒரே மாதிரி டோர் போகிறோம்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டோர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பன்னெண்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட செம்மையாகவே வந்து நம்ம உறுதி பண்ணி கொடுத்துருக்காங்க அதே போல் ரெண்டு பெட்ரூம்லையும் ஏசி ப்ரொவிஷன் வந்து நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சடு பாத்ரூம் தான் இந்த அட்டாச்சடு பாத்ரூமோட சைஸும் வந்து எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் க்ளோத் செட்டு சவர் ஹெல்த் ஃபார் செட்டு ஹீட்ரு பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சேண்டல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு பாத்ரூமில் பார்க்குற மாதிரி சேம் பேட்டர்ன் சைஸ்லேருந்து இருந்து இருந்து எல்லாமே வந்து சேமாக தாங்க இருக்கும் ஒரு நல்ல கலர் காம்பினேஷனில் செம்மையாகவே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்து உங்களுக்கு என்ன கலர் கொடுக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த கலர் வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து நம்ம பண்ணிக்கலாம் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நூக்கன் கார்னருமே நல்லா ஸ்பேசியஸாக நமக்கு வந்து பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க இன்றைக்கி திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான வீடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுங்கள் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூம்ஸுமே வந்து நல்லா ஸ்பேசியஸாக நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பதினாறு பில்லர் யூஸ் பண்ணியிருக்காங்க பதினாறு பில்லருமே ஃபுல் போஸ்ட்டு தாங்க எதுவுமே வந்து கட் போஸ்ட்டு கிடையாது நீங்கள் மாடியில் ஒருவேளை ரூம் வேணும் அப்படின்னாலும் கூட நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க அதுக்கான காஸ்ட்டு மட்டும் கொடுத்தா போதும் திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு தோட்டம் ஃப்ளாட்டுன்னு நம்ம ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் இருக்கோம் நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் ரேட்டு வந்து ஒரு மார்ஜின் வந்து கிடையாதுங்க மேக்ஸிமம் நம்ம சேனலை பார்த்து வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் நம்ம சொன்ன அமௌண்ட்டை விட நாங்கள் உங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டில் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம் இந்த வீட்டை பார்த்தினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் இல்லை அந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள் நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் வந்து இந்த வீட்டை வந்து உங்களுக்கு காட்டுறோம் இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வீவர்ஸுக்கும் வெளிநாட்டு நண்பர்களுக்கும் மற்றும் தாய்மார்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி இது உங்கள் ட்ரீம் வேல்டு சேனல் நன்றி வணக்கம்